Jai Varahi. என் அன்பு குழந்தையே, என் அன்பு செல்லமே, அம்மா என் குழந்தையே, உனக்கு என்னம்மா என் மீது கோபம்? இந்த வாராகிக்கு நாம் வேண்டுதல் புரியவில்லை. இந்த வாராகி எதையுமே சாதாரணமாக எடுத்துக்கொள்கிறாள். இந்த வாராகிக்கு நம் பிரச்சனை என்னவென்றே தெரியவில்லை. எத்தனை வேண்டுதல்கள் வைத்தாலும் அவர் கண்டு கொள்ளுவதே இல்லை. அவள் ஏதோ ஏனோ தானோவென்று இருக்கிறாள். நாம் தான் வாராகி வாராகி என்று சொல்லிக் கொண்டிருக்கிறோம். ஆனால் வாராகி நம்மை திரும்பி பார்ப்பதாகவே தெரியவில்லை. வாராகிக்கு என் நிலைமையும் புரியவில்லை என்று மிகவும் கோபமாக இருக்கிறாய் அம்மா. அப்படி சாதாரணமாக உன்னை விட்டுவிட என்று நீ நினைத்து விட்டாய். இந்த வாராகியின் குழந்தையை இப்படி புலம்ப வைத்துவிட்டு இந்த வாராகி அமைதியாக இருப்பேன் என்று எப்படி நீ நினைக்கிறாய்? உனக்கு தாயாக இருப்பவள் நான். பிறகு உன்னை கவலைப்பட வைத்து, உன்னை ஏங்க வைத்து, யாரிடமாவது அவமானப்பட வைத்து நான் சாதாரணமாக இருந்து விடுவேனா? நான் என்ன அமர்ந்திருக்கும் கல்லா? கல்லுக்குள் நான் இருக்கிறேன் என்பது இத்தனை காலம் உனக்கு புரிந்தது. உனக்கு சோதனைகள் அதிகமாக வந்த காரணத்தால் அந்த கல்லு உனக்கு கல்லாகவே தெரிகிறது. நீ புரிந்து கொள். என் குழந்தையை எப்படி காப்பாற்ற வேண்டும், என்னவெல்லாம் செய்தால் அவள் சந்தோஷப்படுவாள் என்று நான் யோசிக்காமல் இருக்க மாட்டேன். யோசிப்பதோடு நிறுத்திவிடவும் மாட்டேன். என் குழந்தைக்கு என்ன தேவையோ அதை அந்தந்த கால நேரங்கள் வரும்பொழுது அதை அவளுடைய கையில் ஒப்படைத்து அவளுக்கு என்ன பாக்கியம் வேண்டுமோ அந்த பாக்கியத்தை அவளுக்கு தருவேன். நிச்சயமாக அது குழந்தையாக இருந்தாலும், குழந்தைகளின் எதிர்காலமாக இருந்தாலும், கணவனாக இருந்தாலும், மனைவியாக இருந்தாலும், தாய் தகப்பனாக இருந்தாலும், என்ன உனக்கு தேவையோ உனக்கு தேவையான அனைத்து சுகங்களையும் அனைத்து செல்வங்களையும் உனக்கு வறுமையில்லாமல் உன்னுடைய வறுமையை ஒழித்து, உன்னுடைய கவலைகளை ஒழித்து, நீ வறுமையிலேயே இல்லை, ஆனால் ஏதோ கவலைகள் உன்னை வாட்டுகிறது என்று வைத்துக்கொள். அதையும் புரிந்து கொண்டு உன்னிடம் நிம்மதி இல்லாமல் எத்தனையோ செல்வங்கள் இருந்தும் தனக்கு நிம்மதி இல்லாமல் தவிக்கும் அன்பு குழந்தையாக இருந்தாலும் இந்த வாராகி அவளிடம் செல்வம் இருக்கிறது, அவளுக்கு என்ன குறை என்று விலகி போய்விட மாட்டேன். அப்பொழுது கூட அவளுக்கு என்னவோ தேவைப்படுகிறது, அவள் நம்முடைய குழந்தையானவள், அவளுக்கு என்ன வேண்டுமோ அதை நாம் தந்தாக வேண்டும் என்று அவளை சுற்றி கொண்டே இருப்பேன். என்னை நீ ஒரு முறை நினைத்து அம்மா வாராகி என்று அழைக்கும் பொழுது நான் உன்னை எவ்வளவு சீக்கிரம் வந்து பார்க்க முடியுமோ அவ்வளவு சீக்கிரமாக வந்து பார்க்கிறேன்.
என் குழந்தைக்கு அப்படி என் மீது கோபம் இருந்தால் இந்த வாராகி நிச்சயமாக அதை போக்குவேன். என் குழந்தைகள் யாருமே என் மீது கோபமாக இருப்பதை நான் என்றுமே விரும்ப மாட்டேன். என்னுடைய குழந்தைகளானவள் எனக்கு அன்பானவர்கள். அவர்களுடைய அன்புக்கு இந்த வாராகி அடிமையானவள். தாய்க்கு தேவை என்னவென்றால் ஒரு விளக்கை போட்டு அதை வணங்கும் நல்ல மனங்கள். அந்த மனங்களானவர்கள் இந்த விளக்கே போடாவிட்டாலும் தன்னுடைய வாசலில் வந்து அம்மா தாயே நீதான் என்று சொல்லும் பொழுது ஒரு குழந்தை தன்னுடைய தாயை தான் அம்மா என்று கூப்பிடும். ஆனால் என் குழந்தைகளோ தன்னுடைய தாயாக மற்றவர்களை விட என்னிடம் வந்து அம்மா தாயே அனைத்துமே நீயே என்று சரணாகதியாக நிற்கும் பொழுது அவர்களை என்றும் விலகும் எந்த நேரமும் விலகி கொண்டு போக மாட்டேன். அதை என் குழந்தைகள் புரிந்து கொள்ள வேண்டும். என் குழந்தைகளுக்கு எது தேவையோ, எந்த நேரத்தில் எது வேண்டுமோ, என்ன பாக்கியங்கள் வேண்டுமோ, என்ன செல்வ செழிப்புகள் வேண்டுமோ, எந்த அன்பான உள்ளங்கள் வேண்டுமோ. சில பேர் அன்பான உள்ளங்களுக்காக தவித்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களுடைய வறுமை அப்பொழுது வெளியில் தெரிவது கிடையாது. ஏனென்றால் அவர்களுக்கு வறுமை இல்லாமலும் அன்புக்காக ஏங்குபவர்களுமாக இருக்கிறார்கள். இந்த உலகத்தில் எனக்கு நிறைய குழந்தைகள் இருக்கிறார்கள். ஆனால் எத்தனை பேர் நிம்மதியாக இருக்கிறார்கள்? அத்தனை உள்ளங்களையும் நான் ஆட்கொண்டு இந்த வாராகியானவள் நிச்சயமாக அவர்களுக்கு என்னென்ன செய்ய வேண்டுமோ, அதை எந்த நேரத்தில் செய்ய வேண்டுமோ, அவர்களுக்கு எந்த நேரத்தில் அது தேவைப்படுமோ அத்தனைகளையும் நான் கணக்கெடுத்து கொண்டுதான் இருக்கிறேன். ஒவ்வொரு நேரங்களில் நீங்களாகவே உணர்ந்திருக்கலாம், அம்மா வாராகி செய்துவிட்டாள் என்று நீங்கள் எத்தனையோ முறை எனக்கு நன்றி சொல்கிறீர்கள். நானும் அதை சந்தோஷமாக தான் ஏற்றுக்கொள்கிறேன். ஏனென்றால் என் குழந்தை எனக்கு நன்றியே சொல்லவில்லை என்றால் கூட அவள் சிரித்து மகிழ்ந்து சந்தோஷத்தில் முழுகும் பொழுது அத்தனை நாட்கள் இருந்த கவலைகள் அனைத்தும் நொறுங்கி தூள் தூளாக போகி அவள் அதை அத்தனையையும் மறந்து விடுகிறாள். அன்று என்ன நடந்தது என்று கூட அவளுக்கு தெரியாமல், நடந்ததா என்று கூட யோசிக்க முடியாமல் இந்த சந்தோஷத்தில் மூழ்கிறாள். அப்படிப்பட்ட என் குழந்தைகள் சந்தோஷமாக இருக்கும் பொழுது நான் நன்றி சொல்வாள் என்று நிச்சயமாக எதிர்பார்ப்பதில்லை. அதையும் மீறி என் குழந்தைகள் நன்றி என்று சொல்லும் பொழுது உச்சி குளிர்கிறேன். என்னுடைய அன்பான குழந்தைகள் சந்தோஷத்தில் வாழ வேண்டும். நிச்சயமாக எந்த விதமான கொடுமையும் அவர்களுக்கு இருக்கக்கூடாது. ஏனென்றால் மன அழுத்தங்கள் இல்லாமல் வாழும் என் குழந்தைகள் எனக்கு முக்கியம். அதனால்தான் அவர்களுடைய எந்த துன்பங்களையும் நான் விலக்கி வைத்து அவர்கள் வாழ்க்கைக்கு எது தேவையோ அதை நான் அவர்களுக்கு நிச்சயமாக தருவேன். சில பேர் புரிந்து கொள்ளலாம், நான் வெகு நாட்களாக வேண்டுகிறேன், அந்த தாயானவள் எனக்கு தரவில்லை என்று. உனக்கு தருவேன், தராமல் நான் எங்கே சென்றுவிடப் போகிறேன்? நீ எத்தனை மஞ்சள் அரைத்து எனக்கு கொடுத்தாலும், எத்தனை தேங்காய் தீபங்கள் ஏற்றினாலும் உனக்கு தரவேண்டிய நேரம் என்று ஒன்று உண்டு. அதை நான் தந்துவிடுவேன். ஏனென்றால் சில சூழ்ச்சிகளாலும் சில காரணங்களாலும் உன்னுடைய வாழ்க்கையில் சில தடைகள் இருக்கிறது. அந்த தடைகளை நான் படிப்படியாக தான் நொறுக்கி எடுக்க வேண்டும். சில பேருக்கு கர்ம வினைகள் குறைவாக இருக்கும், சில பேருக்கு கர்ம வினைகள் அதிகமாக இருக்கும். அப்படியெல்லாம் இருக்கும் பொழுது அறிந்தோ அறியாமலோ செய்த தவறுகளுக்கு நிச்சயமாக தண்டனைகளை அனுபவிக்க வேண்டும் என்று இறைவன் படைத்து விடுகிறான். அத்தனை தண்டனைகளையும் நொறுக்கி எடுத்து என் குழந்தைகளை நான் வழிவகுக்க வேண்டிய கட்டத்தில் இருக்கிறேன். அதனால் அவர்களுக்கு எந்த நேரத்தில் எது தேவையோ அந்த நேரத்தில் அந்த கர்ம வினைகள் கழிய வைத்து அவர்களால் தாங்கும் சக்தியை நான் கொடுத்து அந்த கர்ம வினைகள் முடிந்த உடனே அவர்களுக்கு சேர வேண்டிய அத்தனையும் சேர்த்து விடுவேன். ஏனென்றால் சிலர் நினைக்கலாம், கர்ம வினைகள் இருக்கும் பொழுது தர முடியாத இந்த இறைவன் எதற்காக இருக்க வேண்டும்? அப்படி என்றால் கர்ம வினைகள் முடிந்து தானாகவே தான் கிடைக்கிறதே, பிறகு ஏன் இந்த வாராகி என்றெல்லாம் நினைக்கலாம். கர்ம வினைகளை முழுதாக உங்களுக்கு நாங்கள் தந்துவிட்டால் உங்களால் தாங்கவே முடியாது. ஏனென்றால் தாங்கும் சக்தியே இல்லாமல் இருப்பீர்கள். நீங்கள் செய்த வினைகள் என்னவென்று உங்களுக்கு தெரியாது. அதையெல்லாம் மீறிதான் உங்களுக்கு தண்டனைகள் கிடைக்கிறது, நல்ல செயல்கள் கிடைக்கிறது, சந்தோஷங்கள் கிடைக்கிறது. ஆனால் அது எதற்கெல்லாம் என்று உங்களுக்கு தெரியாது. அதையெல்லாம் அறிந்தவள் இந்த வாராகி. அதற்கு தக்கவாறே உனக்கு பலனை நான் தருகிறேன். ஆனால் அதை ஏற்றுக்கொண்டு நீ மிகவும் கொடுமையானவளாக வாழ்ந்து இந்த கர்ம வினைகளை ஏற்றால் உன்னால் தாங்க முடியாது என்று சொல்லும் பொழுது இந்த வாராகி அதை தாங்கி பிடிக்கிறேன். அப்பொழுதுதான் உன்னால் அதை ஏற்றுக்கொண்டு வாழ முடியும். எத்தனையோ பேர் வாழ்க்கைக்கு பயந்து கொண்டு என்னென்னவோ இறந்து போகிறார்கள். ஆனாலும் அதை தாங்கும் சக்தியை எவர் எடுக்கிறார்களோ அவர்கள் மட்டுமே இறைவனை அடைய முடியும். அந்த வாழ்க்கையை தேவையில்லை என்று மாய்ந்து போனால் அவர்களுக்கு நற்கதி கிடைக்காது என்று உண்மை. அதனால் இந்த கர்ம வினைகளை எந்த சூழ்நிலையிலும் கடந்தே ஆக வேண்டும். அந்த கடக்கும் சக்தியை இந்த வாராகி தருகிறேன். அதற்கு நீ எனக்கு நன்றி சொல்லவில்லை என்றால் கூட என்னிடம் அம்மா தாயே என் கர்ம வினையை ஏந்துகிறாயே என்று மட்டும் சொல்லி வா, அது போதும். நான் ஏந்துவேன். உனக்கான நல்லதை நான் என்றுமே தருவேன். நீ கவலைப்படும்படி எதுவும் நடந்து விடாது. தற்காலிக பிரச்சனைகளை நினைத்து துவண்டு விடாதே.
உனக்கென்று நான் இருக்கிறேன் என்பதனை மறந்து விடாதே. உனக்கு எல்லாமாக நான் இருப்பேன். அனைத்தும் தீய சக்திகளையும் ஒதுக்கி உனக்கொரு நல்ல நிலையை உருவாக்கும் வரை நான் ஓய மாட்டேன். இந்த வாராகி இருக்கும் வரை நீ தைரியமாக இருக்கலாம். இந்த உலகம் இருக்கும் வரை இந்த வாராகி இருப்பாள் என்பதனை நம்பு. தைரியமாக இரு. உனக்கான அனைத்தையும் தரவேண்டிய நேரத்தில் நிச்சயமாக தந்து உன்னை காப்பாற்றுவேன். தைரியம்தான் முக்கியம். மிக தைரியமாக இரு. ஜெய் வாராகி.